ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இது Japanese bobtail பூனை. வீட்டில் வளர்க்கக்கூடிய பூனை இனமான இதனுடைய ஸ்பெஷல் இதனுடைய வால். இதனுடைய வால் மிகவும் சிறியதாக இருக்கும். இந்த பூனை இனத்தை முதலில் ஜப்பானியர்கள் உருவாக்கினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டில் இதை அதிகாரப்பூர்வமாக பதிவும் செய்திருக்கிறார்கள். இந்த பூனை இனங்கள் பல நூற்றாண்டுகளாக ஜப்பானில் மிகவும் பிரபலமான பூனை இனங்கள். ஜப்பானில் இது பாரம்பரிய நாட்டுப்புற கலைகளில் அடிக்கடி பயன்படுத்தப்படும். இந்த பூனை இனங்களில் பல நிறங்கள் இருந்தாலும் முக்கியமாக வெள்ளை கலிகோ எனப்படுவது ஜப்பானியர்களால் மிகவும் விரும்பப்படுகிறது. இது நல்ல அதிர்ஷ்டத்தை தருவதாக ஜப்பானியர்கள் நம்புகிறார்கள். இந்த பூனை இனம் ஆறாம் நூற்றாண்டில் புத்த துறவிகளுடன் ஜப்பானுக்கு வந்திருக்கலாம் என நம்பப்படுகிறது. அவர்கள் வைத்திருந்த அரிசி காகிதத்தால் செய்யப்பட்ட சுருள்களை எலிகள் சேதப்படுத்துவதை தடுக்கும் வழிமுறைக்காக இந்த பூனைகளை வைத்திருந்ததாக சொல்லப்படுகிறது. ஜப்பானிய பாப்டெயில் பற்றிய ஒரு ஆரம்பகால குறிப்பு ஜப்பானில் உள்ளது. இது ஏங்கல்பர்ட் கேம்ஃபர் என்ற ஜெர்மன் மருத்துவரால் எழுதப்பட்டது. இது ஆயிரத்தி எழுநூற்றி ரெண்டில் லண்டனில் வெளியிடப்பட்டது. இந்த பூனை இனம் நான்கிலிருந்து ஆறு கிலோ வரைக்கும் எடை இருக்கும். பதினைந்திலிருந்து பதினெட்டு வயது வரைக்கும் வாழக்கூடியது.